இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திண்டிவனம் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸ் வீட்டில் இன்று பாமக பாரதிய ஜனதா இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. எந்தெந்த தொகுதிகள் என்ற விவரம் பின்னர் அறிவிக்கப்படும் என்றனர். பாமகவுக்கு ஒதுக்கப்பட உள்ள தொகுதிகள் தொடர்பாக பாரதிய ஜனதா நிர்வாகி ஒருவர் கூறினார். மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், அரக்கோணம், ஆரணி, சிதம்பரம், விழுப்புரம், கடலூர் அல்லது கள்ளக்குறிச்சி, திண்டுக்கல், சேலம், தருமபுரி ஆகிய தொகுதிகள் பாமகவுக்கு ஒதுக்கப்படலாம். இதில் சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகளில் விசிக வேட்பாளர்களாக களமிறங்கும் திருமாவளவன், ரவிக்குமார் ஆகியோரை தோற்கடிக்க வேண்டும் என்பதில் பாமக உறுதியாக இருக்கிறது. பாமக எதிர்பார்க்கும் தொகுதிகளில் மத்திய சென்னை தவிர மற்ற தொகுதிகளில் அக்கட்சி வலுவாக உள்ளது. கடந்த லோக்சபா தேர்தலில் மத்திய சென்னையில் பாமக சார்பில் தொழிலதிபர் சாம்பால் போட்டியிட்டார். பாமக வருவதற்கு முன்பு வரை மத்திய சென்னையில் பாரதிய ஜனதாவின் வினோஜ் செல்வம் போட்டியிடுவார் என கூறப்பட்டது. இப்போது பாமக வருகைக்கு பின் மத்திய சென்னையில் மாற்றம் வரலாம் என்றார்.